நான் ராமநாதன் அர்ச்சுனாவை சந்திக்கணுமெண்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதமாக ட்ரை பண்ணுறேன். என்னிடத்துல ஆளை நேரடியாக சந்திக்கணுமென்று தான் வந்தேன் நான். அது எனக்கு தொடர்பு பல இடத்துல எடுத்தும் கூட அது எனக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு நேற்று அண்டாசபுரத்துலேருந்து பிறகு அவர் ஃபோனில் சொன்னது இன்றைய கட்டாயம் நான் இங்கே மீட்டிங்கு வருவேன். நான் என்ன கஷ்டம் இருந்தாலும் பெறுவோணும்னு சொல்லி போட்டு தான் மூன்றரைக்கு ஓடி வந்தேன்.
இன்றைக்கு டிசிசி நடக்குதுன்னு யார் சொன்னது?
அவர் தான் இல்லை இல்லை ஃபோன் பண்ணி கதைக்கல.
ஆடா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கதைச்சோம்.
அவர் தான் இன்றைக்கு கூட்டத்தில் இருக்கிறேன், நீங்கள் யாராவது முறைப்பாடு செய்கிறவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு வந்தீங்கன்னா நான் உங்களோட கதைப்பேன்னு சொல்லி சொன்னவர். அப்போ நான் இதை கட்டாயம் அவர்கிட்ட கையில் கொடுக்கணுமெண்டாக்கா தான் வந்தேன்.
சரி, இப்போ எங்கேருந்து வாரீங்க?
நான் குமுளமுனை முல்லைத்தீவு குமுளமுனையிலிருந்து வந்தேன்.
சரி, இப்போ உங்களோட பிரச்சனை என்னன்னு?
பிரச்சனை கட்டினான் ஆவணங்கள் யாவும் இருக்கு. இவ ரெண்டு வருஷத்துக்கு பின்னால இந்த இதுதான் வங்கின்ற தார ரிசிட்டு. எங்கட பேரும் விலாசமும் மட்டும்தான் அதுல எழுதுற. கையில காசை வேண்டி கொண்டு வர மிச்சம் ஒன்றும் எங்களுக்கு ஒரு முதலாம் தெரியா.
அந்த
பணத்தை எடுத்து கொடுத்தாங்க.
அது சைன் பண்ணுங்க, பார்த்து சைன் பண்ணுங்க. சைன்
அதுல அது அவை போன்ல சங்கத்தை சைன் பண்ணாதான் போம கொண்டு இதை வேண்டி கொண்டு கொண்டு சரி.
எல்லா இன்சூரன்ஸும் நடக்குதானே, எல்லா மோட்டர் சைக்கிள் இன்சூரன்ஸ் எல்லாம் நடக்கிறதா?
இப்ப
அது தொடர்பான முறைப்பாடு இருக்குதானே? நான் பார்த்து பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் கதைக்கிறேன்.
நீங்க வீடு வீடா வந்து ஒருத்தருடைய முறைப்பாடுகளை இவைய கொண்டு எடுப்பிச்சு போட சொல்லி சொல்லுங்க.
எடுத்து கதைச்சு போட்டு நான் உங்களோட நம்பர் உங்களோட நம்பர் அதில் எழுதிருக்கிறீங்களா? நான் உங்களை திருப்பி போடுவேன். சரி.
இல்ல,
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இன்றைய தினம் இந்த கிளிநொச்சி பிரதேசத்தில் இந்த மாவட்ட செயலக ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அஹ் என்ன காரணத்துக்காக நீங்கள் இன்றைக்கு இங்கே வந்தீங்கள்?
நான் கூட்டத்துக்காக வரல. நான் ராமநாதன் அர்ச்சுனாவை சந்திக்கணுமெண்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதமாக ட்ரை பண்ணுறேன். என்னிடத்துல ஆளை நேரடியாக சந்திக்கணுமென்று தான் வந்தேன் நான். அது எனக்கு தொடர்பு பல இடத்துல எடுத்தும் கூட அது எனக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு நேற்று அண்டாசபுரத்துலேருந்து பிறகு அவர் ஃபோனில் சொன்னது இன்றைய கட்டாயம் நான் இங்கே மீட்டிங்கு வருவேன். நான் என்ன கஷ்டம் இருந்தாலும் பெறுவோணும்னு சொல்லி போட்டு தான் மூன்றரைக்கு ஓடி வந்தேன்.
இன்றைக்கு டிசிசி நடக்குதுன்னு யார் சொன்னது உங்களுக்கு?
அவர் தான் இல்லை இல்லை ஃபோன் பண்ணி கதைக்கல.
ஆடா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கதைச்சோம்.
அவர் தான் இன்றைக்கு கூட்டத்தில் இருக்கிறேன், நீங்கள் யாராவது முறைப்பாடு செய்கிறவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு வந்தீங்கன்னா நான் உங்களோட கதைப்பேன்னு சொல்லி சொன்னவர்.
சரி சரி
அப்போ நான் இதை கட்டாயம் அவர்கிட்ட கையில் கொடுக்கணுமெண்டாக்கா தான் வந்தேன்.
சரி, இப்போ எங்கேருந்து வாரீங்க?
நான் குமுளமுனை முல்லைத்தீவு குமுளமுனையிலிருந்து வந்தேன்.
சரி, இப்போ உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
பிரச்சனை என்னென்று சொன்னால் வங்கி, அதாவது ஆர்பிகோ பினான்ஸ், இந்த வங்கி இந்த இலங்கை முழுக்களும் கொள்ளையடி வங்கியாகத்தான் இருக்கின்றது நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் மக்களை ஏமாத்துற வங்கி. முதலாவதாக ஒவ்வொருவருடைய வீட்டிலும் மேனேஜராக போய் வங்கியில வந்து ஆஹ் இப்படி ஒரு இன்சூரன்ஸ் செய்யுங்கன்னு சொல்லி செய்விப்பார். செய்விக்கும் பொழுது ஒவ்வொருத்தரிடம் மூன்று வருஷம் வந்து மூணு பேரிடம் எடுத்திருக்கு. எடுத்து போமா அஞ்சு வருஷத்துக்கு பதிவு பெற்றிருக்கு. அப்ப எங்கள்கிட்ட எடுக்கக்குள்ள அந்த போம் இல்லை, போம் வந்து போமை கொண்டு வருவார். போம் இங்கிலீஷ் போம்ல வந்து எங்களோட பேரையும் விழா வேர் விலாசத்தை மட்டும்தான் எடுப்பார் ஒழிய மற்றும்படி எங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காசு கட்ட போறீங்கன்னு கேட்பார். சில பேர் நூறுரூவா கட்டின கஷ்டப்பட்ட குடும்பங்களும் உண்டு. ஆஹ் நூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபா கட்டின அதுல இருந்து ஒவ்வொருத்தட்ட இது வசதியை பொறுத்து கட்டின பேரும் உண்டு. கட்டினவர் இவே திரும்பி ஒரு அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐம்பதினாயிரம் கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் கட்டி முடிய வீடு வழியே பேருந்து வார இல்லை. அப்ப நான் ஒவ்வொருத்தரும் கட்டி கட்டி போட்டு ஏமாந்திருந்து கதறுது. அப்ப நான் எல்லாரையும் கொண்டுச்சு கூடுதலாக நான் ஆஹ் மூன்று வருஷம் வந்து போவோம் எங்கட போகும்போது பதினஞ்சு மூன்று வருஷம் உண்டு. அப்ப எங்கள்கிட்ட எடுக்க மூன்று வருஷம் உண்டு எடுத்து போமே அஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு விட்டா நிம்பி இருக்கு. அப்ப நான் மூன்று வருஷத்துக்கு வந்து முப்பத்தி ஏழு கட்டு கட்டினான். அப்ப முப்பத்தி ஏழு கட்டு கட்டினது எனக்கு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு மாத கட்டு. ஒரு மாத கட்டு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா. அப்ப இதே கொழும்புக்கு போய் ரெண்டு வருஷம் எல்லா ஆவணங்களும் என் கையில கிடக்கு. ரெண்டு வருஷத்துக்கு பின்னால ஒரு ஆவ ஒரு துண்டு கொண்டு வந்தனம் அதுல ரெண்டா பிரிச்சு போட்டு எண்ணாயிரத்தி சொச்சமும் ஒன்பதாயிரத்தி சொச்சமும்னு சொல்லி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வில் தந்தவே இருக்குது என்னட்ட. அது ரிசிப்ட் தந்தவை. அந்த ரிசிப்டில் அவர் தந்த ரிசிப்ட் அவ்வளோ வச்சிருக்கு. இவ என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னா வீடு வீடா போய் அறவுற ஒவ்வொருத்தட்டும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த அளவு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபா கூட கொடுக்கும்போதியா இருக்கு. ஆஹ் மூன்று வருஷம் உண்டு அஞ்சு வருஷம் உண்டு அவன்ட போமில பதிஞ்சு மூன்று வருஷம் உண்டு எங்கள்கிட்ட வேண்டி எடுத்து போட்டு அவ்வளோ சனத்திலும் திரும்பி ஒரு தரம் வார இல்லை, அறவுறதுக்கு வார இல்லை. சனம் கதறது இருந்து
உங்களோட கிராமத்துல எத்தனை சனம் கட்டியிருக்க மொத்தம்?
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட சனம் இருக்குது. ஒவ்வொரு தர யூடியூப்காரர் நீங்கள் போட்டோ பிடிக்கிறார்கள், நீங்கள் வீட்டை பாருங்க. நான் ஒவ்வொரு தட்ட வீட்டையும் கொண்டே காட்டுறேன், எனக்கு அறிஞ்சவை தெரிஞ்ச வீட்டை காட்டுறேன். இது இலங்கை பூராக இருக்குது சகல வங்கியும், அதாவது இன்சூரன்ஸ் வங்கி முழுக்களும் கொள்ளையடி வங்கி என்று தான் நான் சொல்றேன். முழுக்களும் பாராளுமன்றத்தில இருந்து சகல அதாவது எங்களோட தமிழ் அரசியல்வாதிகளோ இல்லாட்டிக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதை கட்டாயமாக எல்லாரும் ஒற்றுமையோடு வாதாடுவோங்க. இந்த காணிக்கு வாதாடின போல இதை கட்டாயமாக வாதாடி எங்களுக்கு பெற்று தருவோம். ஏழை மக்கள் கதறுதல் இருந்து கதற குரலுக்காக நான் நான் நீ போயக்குள்ளே நான் இது கன நாளாக தெரிகிறேன், நீ போயக்குள்ளே எங்களுக்கும் காட்டுவியோண்டு
அம்மா, நீங்கள் எத்தனை எவ்வளோ காசு இவ்வளோ காசு கட்டியிருக்கீங்க? மொத்த காசு உங்களோட காசு
நான் வந்து முப்பத்தி ஏழு கட்டு கட்டினான். பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா படி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா காசு,
கட்டப்பட்டிருக்கு.
ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா காசு மொத்தமாக கட்டியிருக்கிறேன்
உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் அவர்.
பாரன். அதுல ஆஹ் மூன்று வருஷம் மண்டு போட்டு தான் எங்கிட்ட எடுத்தது.
ஆ
பேருந்து அஞ்சு வருஷம் மண்டு நின்று வாதாடி நான் அதுக்கு சம்மதிக்க இல்லை. கொழும்புல இருந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து எங்களோட ஊர் உள்ளவர் தான் மேனேஜர். அந்த மேனேஜர் வந்து ஆஹ் கொழும்புக்கு நம்பர் எடுத்துக்கு அவையோட கதைச்சு ஆஹ் அஞ்சு வருஷம் கொண்டு போட்டிருக்கு தெரியலாதண்டு வாது புரிஞ்சு இல்லை எடுக்க போறோன்னு நீ வெடு நான் மிச்ச காசத்தெல்லாம் வந்து மேனேஜர் சொல்லி எடுத்த போது எங்களுக்கு தெர தந்த காசு வந்து பிரிச்சு போட்டு என்னுடைய கணக்கம் போட்டவே வர மற்றவளத்துக்கு திருப்பி தரேன். ரெண்டா பிரிச்சு போட்டு கணக்கு போட்டவே இதை எடுத்து முடிக்க சொல்லுங்க. மற்றது இல்லாம வரேன். இந்தா இது ஒரு கட்டுப்பணம் எண் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபது ரூபா. இது ஒரு கட்டுப்பணம் எண்ணாயிரத்தி நானூறு நானூற்றி பதினெட்டு ரூபா. மொத்தம் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா.
நீங்க எத்தனை வருஷம் கட்டிக்கிறீங்க மொத்தம்?
மூ மூன்று வருஷம் கட்டுக்கணம்.
ஓ, முப்பத்தேழு கட்டு.
முப்பத்தேழு கட்டு கட்டினான். முப்பத்தேழு கட்டு கட்டினான். ஆவணங்கள் யாவும் இருக்கு. இவ ரெண்டு வருஷத்துக்கு பின்னால இந்த இதுதான் வங்கின்ற தார ரிசிட்டு.
இன்சூரன்ஸ்.
சரியா? இதுதான் அவ தந்த ரிசிட்டு. இதுல ஒரு மாதம் மாதம் இந்த ரிசிட்டு வர வேண்டியது தெரியல. ஒரு அஞ்சாறு ரிசிட்டு தான் எங்கிட்ட தந்தாப்புல மிச்சம் தெரியல. மூன்று முப்பத்தி ஏழு மாதத்துக்கு இல்ல முப்பத்தி இந்த புத்தகத்திலான் பதிவு.
நீங்க காசு காசு கட்டையே ரிசீட் தர இல்லையா? ஏன் தெரியல? என்னத்துக்கா தெரியல? ஆ, புத்தகத்துல எல்லாம் வாங்கியிருக்கிறேன்.
இந்த புத்த ஓ இந்த புத்தகத்திலான் வேண்ட காசு பதிவு. இந்த இதெல்லாம் ஆவணம் நான் போட்டோ காப்பி அடிச்சு தாரேன்.
ஆ,
இதை எடுங்க வடிவாய். போட்டோ காப்பி அடிச்சதெல்லாம் இதை பாராளுமன்ற உறுப்பினர் வடிவா வாது புரியணும். சரிதானே? மொத்தமாக கட்டினதும் எடுக்கிறேன். இதுதான் நான் மொத்தமாக கட்டின பணம். இதை எடுங்க ஒரு கால் வடிவ எப்படி கட்டியிருக்கிறேன்னு பாருங்க. நான் இந்த கஷ்டப்பட்டு நான் கட்டி முப்பத்தேழு மாதம் மூன்று வருஷம் மட்டும் முப்பத்தாறு மாதம் முப்பத்தேழு மாதம் கட்டி முடிய காசு கேட்டேன். நான் கேட்கத்தான் அவர்கள் திறனண்டு சொல்லி நின்று வாது புரிஞ்சுதான் எடுத்தேன் நான்.
ஓகே, நீங்கள் முதல் வந்து இன்சூரன்ஸ் அந்த போட்டாவையில் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் தெரியாக்கல உங்களுக்கு எத்தனை வருஷம் அதில் போட்டு தானே தருவீங்க?
ஆஹ் நான் தான் சொன்னேன் இங்கிலீஷில போவோம், எங்கட பேரும் விலாசமும் மட்டும்தான் அதுல எழுதுற.
ஓ
கையில காசை வேண்டி கொண்டு வரோம், மிச்சம் ஒன்றும் எங்களுக்கு ஒரு புதுனா தெரியா.
சரி, நீங்கள் இங்கிலீஷ் போமன்னு சொல்றீங்கல்ல, என்னத்துக்கா நீங்க இங்கிலீஷ் போகாம உங்களுக்கு அந்த மொழி தெரியாதபடியா அந்த போமில் பதிய விட்டாங்க?
ஆஹ் அவே கூடுதலாக கொழும்புல இருந்து வரவங்களுக்கு இங்கிலீஷ் போகும் தானே, அப்ப தமிழாலே ஒன்றும் இல்ல. கொண்டு எங்கட சொந்த ஊர் படிக்க நண்டபடியா தான் நான் கொடுக்க வேண்டி வந்தது.
அந்த ஊர் பொடிய நம்பிக்கையில.
அந்த நம்பிக்கையில கொடுத்தது. அவன் குமுளம் முழுக்க இல்ல, அங்கங்க இந்த பகுதி முழுக்கலும் மாட்டி இருக்கும். என்னட்ட பாருங்கோ, நான் நேர கூட்டியோண்டே காட்டி உங்கள்கிட்ட இதே போல போட்டோ பிடிச்சு அவர் பேரை கொடுத்து இலங்கை ஊராக கிண்டி சகல வங்கிகளும், அதாவது இது ஆர்பிகோ இன்சூரன்ஸ் வங்கி, அது வேற வேற வங்கிகள் எல்லாம் இருக்குது. வேற வேற வங்கிகள்லையும் எடுத்ததில் தங்களுக்கு அஞ்சு வருஷம் போட்டு தங்கள்கிட்ட போமன் ரப்பி இருக்கு, பத்து வருஷம் வந்து போமல நிரப்பப்பட்டிருக்கு, அஞ்சு வருஷம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, பத்து வருஷம் வந்து போன் ரப்பி இருக்கு. கதறம் இருந்து கட்டுக்கு அரைவாசி வார இல்லை. அடுத்ததாக ஆஸ்பத்திரியில பாட்டில இருந்தால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எடுத்தவ.
ஆ
அந்த காசு சனம் பாட்டில கிடந்த காசு கேட்கப்போ கொடுக்க இல்லை. அதோட இவே வீட்டுல போற இல்லை. ஒவ்வொருத்தர்ட்ட வீட்டுலும் இருக்கு. அதாவது ஆஹ் ஐம்பதாயிரம் நூறு ரூபா காசு கஷ்டப்பட்ட குடும்பம் ஒரு நாளைக்கு நூறு ரூபா, நூறு ரூபாயில இருந்து ஒரு நாளைக்கு அஞ்சூறு ரூபா, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஒவ்வொரு தட்ட கட்டுப்பணம். இப்படி எது அந்த ஆயிரம் ரூபா காரனுக்கு வந்து மூன்று வருஷம் மண்டு போட்டு எடுத்து அவன் கதவளை பட்டு நின்று கடைசியில் அஞ்சு வருஷம் மண்டு போட்டு எடுத்தான் தான் ஆஹ் பதினெட்டு லட்சம் ரூபா காசு கொடுத்தவங்களாம். ஆஹ் வட்டி கூட இல்லை, டபுள் வட்டின்னு தான் நாங்கள்கிட்ட பேச்சில் எடுத்ததுன்னா நாங்கள் டபுள் வட்டியம்மா உங்களுக்கு மூன்று வருஷத்துக்கு இடையில பத்து லட்சம் ரூபா காசு பெறுமெண்டா. அப்ப நான் பதினோரு லட்சம் ரூபா கடன்ல இருக்கிறேன், பத்து லட்சம் ரூபா தான் நான் மிச்சத்தை போட்டு கொடுப்பேன் தானே தான் இந்த வங்கியில தொடர்ந்தேன். மூன்று வருஷம் தானே கண்ணை முடிக்க வேண்டியது கொடுப்போம் கஷ்டப்பட்டு ஒரு மாதத்துல ரெண்டு கட்டு மூணு கட்டுன்னு நானா தான் கூட்டி கூட்டி கொடுத்தேன். நான் அவங்கள ஒரு கட்டுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுன்னு நான் கூட்டி கூட்டி கொடுத்தேன். நான் கொடுத்து அந்த குறைக்கணுமெண்டு.
கம்பெனி எங்க இருக்குது? முல்லைத்தீவா?
இது கொழும்பு, ஓ இது எங்கள்கிட்ட அறவிட்டவே முல்லத்தீவுல இருக்கணும். அவன் வந்து வங்கின்னு சொல்லி அங்க குமுளமுனையில நடந்த சம்பவங்கள் கிளிநொச்சி வங்கியில வந்து முதல் எடுக்கிறோம்னு எடுத்தவையா. பேந்து வந்து கிளிநொச்சி வங்கிகாரர் நின்றாக்கு பிறகு முல்லத்தீவு வங்கிகாரரை கொண்டுச்சு ஆஹ் இதை நடைமுறைப்படுத்தி தாருங்கன்னு சொல்லி அவன் கையில காசு கொடுத்துருக்கணும். கொடுத்த உடனே பேந்து திரும்ப அவையும் பெறல இவையும் பெறல, சனம் கதறுது. அப்ப நான் என்ன செய்தேன்டா போக சொல்ல, நீங்க போகக்குள்ள எங்களையும் இருக்கா பார்த்து போடணும்னா கட்டாயம் பாப்பியோ பாப்பியோன்னு நான் சொன்னேன். நான் கண்ணகையில் அம்மாளான நான் உங்களுக்கும் இந்த கடமையை பார்த்து தருவேன். அத
இது எத்தனை வருஷம் ஸ்கீம்? எத்தனை வருஷத்துக்கு இந்த ஸ்கீம்?
அஞ்சு வருஷம் வந்து போட்டு
அஞ்சு வருஷம்
மூன்று வருஷம் தான் எங்கள்கிட்ட பேசி எடுத்தது.
வந்தது. ஓகே, பிறகு
அஞ்சு வருஷம் சொல்லி நின்று வாது புரிஞ்சு நாங்கள் அதுக்கு சம்மதிக்க இல்லையன்றக்காக தான் எனக்கு வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசுல நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் காசு தான் என் கையில தந்தது.
ஆனா இது வட்டி
கொடுத்துருக்குறாங்க,
வட்டியும் இல்லை. ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் இன்னும் தர கிடக்கு. அப்ப நான் கேட்ட போது அவர் சொன்னேன்னு சொன்னால், மேனேஜர் வெளிநாட்டுக்கு போட்டார், ஆஹ் அந்த உரியவர் வெளிநாட்டுக்கு போட்டார், அவர் விரட்டுக்கும் தெல்ல அவன் கோலே தூக்கணும் இல்லை அந்த இதுக்கு. இதுல இங்க ரெண்டு வருஷத்துக்குரிய ஒரே ஆவணமாக கொண்டு வந்ததான் இது. மிச்சம் மூன்றாவது வருஷத்துக்குரிய அமௌண்ட் வரல உண்டு ரெண்டு. இதே ஏன் இப்படி பிரிச்ச நீங்கள் என்று கேட்கத்தான் உங்களுக்கு வயது கூட, அதால தங்களோட சட்டப்படிக்கு எங்களுக்கு போட இல்லாதான். அதால ரெண்டு ரெண்டு வங்கியா பிரிச்சு ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு பிரிச்சு போட்டு உங்களுக்கு தந்திருக்கம்மான்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு தான் கொண்டு வந்தவர்.
இதுக்குரிய காசு நீங்கள் எடுத்துட்டீங்களா?
ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா தர வேணும். அப்ப நான் கேட்ட போது கொழும்புக்கு கேட்ட போது சொன்னேன்னு சொன்னா நாங்க தர மாட்டோம்.
தெரியல, டபுள் வட்டின்னு சொல்லியிருக்கிறான்.
மூண்டா புரிஞ்சு அதான் ஓ மூண்டா புரிஞ்சு காசு எடுத்துட்டேன்.
நீங்க கட்டுற காசுக்கு டபுள் வட்டின்னு சொல்லி இருக்கிறான்.
மூண்டா புரிஞ்சு மூண்டா புரிஞ்சு ஒரு பங்கு தான் எனக்கு அந்த காசு தந்தவை ஒழிய ரெண்டு மூண்டா புரிஞ்சு ஒரு பங்கு தர வேணும்.
அதை கொடுத்து ஆமா, உங்களுக்கு எத்தனை வித வட்டின்னு சொன்னீங்க? நீங்க போடுற காசுக்கு எத்தனை வித வட்டின்னு சொன்னீங்க?
வட்டி ரெண்டு வித வட்டின்னு சொல்லி டபுள் வட்டி போட்டு தருவோம்னு தான் சொன்னுவேன்.
நீங்க அப்ப ஒரு லட்சம் ரூபா கட்டினால் உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தரப்படும்.
ஓ இப்ப அவே சா போட்டிருக்கிற வட்டியில இப்போ ஒரு சத வட்டி போட்டு போட்டு போட்டாலும் இது டபுள் வட்டியாக தருவோம்னு சொல்லி தான் எடுத்தவை. அப்ப ஒரு சத வட்டின்னா ரெண்டு சத வட்டியா வரும் தானே.
இப்போ உங்களுக்கு ஆறு லட்சம் ரூபா காசு பன்னெண்டு லட்சம் ரூபா தரணும்.
பத்து லட்சம் ரூபா வரும் அம்மான்னு சொல்லி சொன்னார். அப்ப நான் பார்த்தா பதினோரு லட்சம் ரூபா கடன் நிற்கிது, இது எடுத்தா மூன்று வருஷத்துக்கான குவாட்டுவோம்னு நினைச்சு கொண்டு தான் செய்தேன். எங்கட ஊர் படிக்கன் தானே என்று நம்பி இப்ப ஊர் படிக்கன் பாரானே இல்லை.
கொள்ளை அடிச்ச ஒன்று போயிட்டாங்க.
கொள்ளையடிதான் வங்கி. நான் பப்ளிக்கா சொல்றேன், கொள்ளையடி வங்கி. ஏன்னு சொன்னா நான் தான் இந்த அளவில் எடுத்தேன். இருந்து கதறுதல் நீங்கள் எல்லாரும் ஆர் வாரியலோ, நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் நான் வீட்டை கூட்டி ஒவ்வொரு வீட்டையும் வீட்டை வீட்டை கூட்டிக்கொண்டே காட்டி அவைக்கும் இதே போல எடுத்து இல்லை.
உங்க குமண எவ்வளோ உங்களோட வீடு அட்ரஸ் இல்லை, அதான் அட்ரஸை சொல்லுங்க.
ஏன்னா பக்கத்துல டவுனுக்கான் இருக்குது. கொட்டு குணத்தை பிள்ளையா கோயிலடி டவுனுக்காக கொட்டு குணத்தை கொள்ளி வீதியில காட்பியார் கடையான கிளியக்கான்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
நீங்கள் ஹார்ட்வேரில் உழைச்சி வெஹிக்கிள் கொடுத்தா மிச்சம்.
ஓ உபயோகி கொடுத்ததான் மிச்சம். இப்ப நான் வந்தது ராமநாதன் அர்ஜுனாட்ட இந்த முறைப்பாடு சொல்லி பாராளுமன்றத்தில் வாதம் புரியணும். பாராளுமன்றத்தில் இதை வாதம் புரிஞ்சு இலங்கை பூராக முழு மக்களும் கொந்தளிச்சு கொடுத்தாதான் இந்த வங்கி மூடினாலும் சரி, அது அரசாங்கத்தை பொறுத்தது. இந்த வங்கியை வந்து ஒழுங்கான முறையில திருத்தினாலும் சரி, ரெண்டாவது கஷ்டப்பட்ட மக்களுக்குரிய பட்டு கட்டுப்பணம் அவ்வளவும் போய் சேர வேணும். எங்களுக்கும் வட்டி தராம தான் தந்தவ கட்டுப்பணம் அவ்வளவும் போய் சேர வேணும். அடுத்தது இந்த வங்கியை, இது வந்து தனியார் வங்கியா நான் ஆஹ் கச்சேரியை கொடுத்தேன். நான் கச்சேரியை கொடுக்க கச்சேரியிலேருந்து கடிதம் வந்துட்டு, கடிதம் இதுக்கு கிடக்கு எல்லாம் ஆவணமா இப்போ கொடுத்து அனுப்பி விடுறேன். கச்சேரியிலிருந்து வந்திருக்குன்னு சொன்னா இது தனியார் வங்கி என்றும் தாங்கள் இதை நடைமுறைப்படுத்த முடியாதென்றும் ஒன்றில் போலீஸுக்கோ அல்லது கோர்ட்ஸுக்கோ போகும்படி கட்டளை. எங்கள்கிட்ட பண வசதி இல்லை, போக இல்லை. இதனால இது அர்ச்சனா தான் வாதம் புரிவார்ன்றதுக்காகத்தான் நான் கொண்டு வந்தேன். நான் மற்ற தமிழ் எம்பிமாரோட எல்லாருமா சேர்ந்து இதை ஒற்றுமையோட இதை எனக்கு வெண்டு இந்த இலங்கையில அனைத்து மக்களுக்கும் உரிய விடை இது என்று நினைச்சு இது வெண்டு தரணும் என்று நான் கேட்கிறேன். இது வந்து மத்திய வங்கியில தொடர்பு கொள்ளலாம். மத்திய வங்கி எல்லா வங்கிக்கும் உரியது. ஆனபடியால் மத்திய வங்கிக்கு நீங்க தொடர்படுத்து இதை செய்ய இயலும் என்று சொன்னாலும் சரி, இல்ல தனியார் வங்கி என்றாலும் சரி, இத பாராளுமன்றம் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் அனு அனுர தரப்பில அவரை நான் மன்றாடமா கேட்கிறேன் என்று சொன்னால் இது வந்து முழுக்களும் சிங்கள மயமே வங்கி. ஆனபடியா நீங்கள் உங்களோட சிங்களவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று பார்த்தாலும் சரி, ஏழை மக்கள் பாவம் என்று இறங்கினாலும் சரி, இரக்கத்தை காட்டுங்கன்னு சொல்லித்தான் நான் கேட்கிறேன். இதோட இருக்கிற அதாவது எல்லா கிராமத்து மக்கள், அந்தந்த கிராமத்து மக்களே உங்களிடம் நான் கேட்கறது ஒன்றே ஒன்று, நீங்கள் எல்லாரும் எந்த வங்கியில கட்டின நீங்கள், எந்த வங்கியில உங்களை ஏமாத்துறார்கள், எந்த வங்கியில என்னென்ன நிலைமை நடந்தது, என்ன போல நடந்த சம்பவத்தை உங்கள் உங்கள் யூடியூப்காரர் எல்லாருக்கும் நீங்கள் விளக்கத்தை கொடுத்து இந்த வங்கியை வெட்டைக்கு கொண்டு வரும்படியாக உங்களை தாழ்மையோடு கேட்கிறேன். எல்லாரும் எழுந்து அருளுங்கள் என்று சொல்றேன். சரியே?
இந்த லொட்டல் சீட்டை பற்றி இருக்கா இப்போ சொல்லுங்க. அப்புறம் வாங்க ஒன் டூ த்ரீ சொல்ல கிடங்க.
த்ரீ ஹண்ட்ரட் வீடியோ ஆயிரும். லொத்தர்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் நான் கட்டினான். பன்னிரெண்டாம் மாதம் கட்டும் பொழுது சொன்னது என்னன்னு சொன்னா, நீங்க இந்த கடைசி மாதத்துக்குள்ள கட்டுவியலாக இருந்தால் லொத்தர் சீட்டுல நூறு பேரை தெரிவு செய்து எடுப்போம், அந்த நூறு பேருக்குள்ள ஆஹ் பேந்தர் குழுக்கள் போடுவோம். அதே கட்டத்துல என்ன நூறு பேருக்குள்ள ஒரு லொத்தர்
லொத்தர் சீட்டை காட்டுங்க.
ஆ, லொத்தர் சீட்டும் இருக்கா?
ஓ லொத்தர் குலுக்குக்குள்ளே என்ன எடுத்திருக்குது, நாங்க குலுக்கி போட்டு பதில் சொல்றோம்னு கொண்டு போனவ கண்டியோ. அப்ப அந்த அதாவது ஆண்டு முடிவடையில ஆர் சேருங்கணுமோ கடைசியாக அதுக்குள்ள நூறு பேரை தெரிவோம்னு சொன்னவ. சரி என்று சொல்லி என்னட்ட வந்து நெருக்கினா போல நான் அந்த ஆண்டுக்குள்ள முடிவு வட நேரம் தானே. அப்ப நான் தூக்கி எனக்கு தெரிஞ்சனா எடுத்தனா எடுத்தெல்லாம் செய்தால் ஓராம் மாதம் வந்து சொல்லி இருக்கணும். ஓராம் மாதத்துக்குள்ள வந்து சொல்லியிருந்தோம், அம்மா குலுக்கி உங்கள்ட பேர் எடுபட்டு போச்சு நூறு பேருக்குள்ள, இனி நூ அந்த நூறு பேருக்கு என் குலுக்கி முதலாவதோ ரெண்டாவதோ மூன்றாவதோன்ற பரிசு கிடைக்கும், அது கொண்டு வந்து எல்லாம் அது அடிமுடி கூட தெரியல. நான் எல்லாம் போட்டோ காப்பி அடிச்சு இங்க வச்சிருக்கிறேன், நான் அனுப்பி விடுறேன்னு பாக்குறது.
இந்த லொத்தர் சீட்டுல விலை எவ்வளவு?
இது வந்து இது இல்ல எங்க அந்த இதுக்குள்ள குலுக்குறக்குரியதாக எடுக்கிறவன் எங்களை அந்த ஊக்கப்படுத்தி எடுக்கிறதுக்காக
ஆ, உங்களை உள்வாங்கிறதுக்கா அது ஒரு போலி ஆவணம்.
உள்வாங்கிறதுக்காக செய்த வேலை தான் இந்த வேலை. ஆஹ் ஆவணம் இதெல்லாம் முழுக்க போய் தான், ஒன்றாவது உண்மை இல்லை. ஆனபடியால் நீங்கள் உறங்குங்கோ, இறங்கி வாருங்கோ, வடிவா நான் கூட்டிக் கொண்டே காட்டுறோம். அடுத்தது என்னில தான் இல்லை என்றாலும் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், வங்கிகளுக்குள்ள உள்ள இறங்குங்கோ. உறங்கி ஆறு இன்சூரன்ஸ் செய்த வேண்டிய போமி எடுத்து முழு பேர வேற லிஸ்டையும் எல்லாத்தையும் அங்கேயே கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சால் மூன்று வருஷம் அஞ்சு வருஷமா கிடக்கு. ஒரு இங்க வந்து ஊருக்குள்ள இறங்க விடுங்கோ. நீங்கள் பாருங்க, எல்லாரும் போட்டோ எடுக்கிறார்கள், எல்லாரும் வீடு வீடா கொண்டே உங்களை எல்லாரையும் எத்தனை வருஷம் அவரவர் முறைப்பாட்டி எடுத்து இதுகளை தூக்கி ஏத்தி கோர்ட்டில் வழக்காடி இந்த நாட்டையாவது முழுங்க உங்களோட காசு எடுத்து எங்களுக்காக வேண்டி தராவிட்டாலும் நாட்டையாவது முழுங்கன்னு உங்களை கேட்குறேன். இவ்வளவு காசும் காணும். அவ எத்தனை இது எடுத்து எவ்வளவு கோடீஸ்வரனாக இருக்குன்னு இந்த மக்கள் கதறது இருந்தேன்னு ஒவ்வொரு வீடு வீடா கதறது. நூறு ரூபா கட்டுன ஒரு வண்ட நிலையை சிந்திங்க பாப்போம். ஐம்பதாயிரம் ரூபா கட்டி போட்டு இருக்கிறோம், நூறு ரூபா காசு. அந்த நே அண்டை கட்டுறால் நூறு ரூபா காசு கட்டினாக்கா ஐம்பதாயிரம் ரூபா காசு கட்டி இருக்கிறேன். அப்ப யோசிச்சு பாருங்க பாப்போம். நாளாந்தம் அந்த நூறு ரூபா, நாளாந்தம் இது மாதம் எனக்கு மாதம் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா.
அச்சான் வித்து கட்டின ஆசா,
யோசிச்சு பாருங்க பாப்போம் உலகத்துல உள்ள நிலைமையை.
அச்சான் வித்து கட்டின ஆசா.
இன்சூரன்ஸ் வங்கி வந்து இன்சூரன்ஸ் வங்கி வந்து இதை கொடுத்துருக்கிறேன் விளக்கத்தை நீங்கள் வேந்தெடுத்துக்கணுங்க. இன்சூரன்ஸ் வங்கி வந்து மக்களை ஏமாற்றி கொண்டு தெரியுது.
எது இது ஆப்பிகோ இன்சூரன்ஸா?
ஓ இது வங்கியும் இந்த வங்கியும் சரி, இன்னும் மற்ற வங்கிகளும் இதே போல மற்றவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
ஓ, என்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லுங்க.
இன்சூரன்ஸ் வந்து ஒவ்வொரு தரம் வந்து அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் கட்டக்கூடியாக்கள் நூறுரூவா கட்டுக்கணும், இருநூறுவா கட்டணும், ஐநூறுரூவா கட்டணும், ஆயிரம் ரூபாய் இப்படியே கட்டுக்கணும்.
சரி. ஓ,
கட்டி மாத கட்டா நாலாந்த கட்டு மாத கட்டா கட்டி முடிய மூன்று வருஷம் வந்து போட்டு தான் எங்களுக்கு இந்த புத்தகம் வந்து எடுக்கக்குள்ள மூன்று வருஷம் வந்து போட்டு எடுத்தோம். ஆனால் ஃபோமில் என்ன ஃபோமை கொண்டு வந்தவ இங்கிலீஷ் ஃபோம், அந்த இங்கிலீஷ் ஃபோமில் எங்கட அதாவது விலாசத்தையும் கேட்டு எழுதி காசையும் கையில் வேண்டி கொண்டு போகணுமே தவிர மூன்று வருஷம் வந்து எங்களுக்கு சொல்லி போட்டு கொண்டு போகணும்.
இது தொடர்பாக எழுதி தந்துருக்கிறீங்களா?
ஓ, அதில் விளம்பரம் எழுதியிருக்கு.
டாக்குமெண்ட்டை கொடுங்க. ஆ
அஞ்சு வருஷம்னு சொல்லி போம பதினஞ்சு அனுப்பினபடியா நாங்கள் மூன்று வருஷம் காசை கட்டி போட்டோம். முப்பத்தி ஏழு மாதம் காசு கட்டி இருக்கிறோம். பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா காசு ஒரு மாதம் கட்டியிருக்கிறோம். கட்டினால் இவன் வந்து எடுக்க போய் அஞ்சு வருஷம் வந்து பதிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியல. அதன் வாதாடி நான் எனக்கு இதுக்கு மேலே செய்யலாம், மூன்று வருஷம் தான் போட்டேன் வாதாடி எடுத்த காசு வந்து கட்டின காசு ஆறு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ரூபா, எடுத்த காசு நாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா, தர வேண்டிய காசு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபா தருவோம். கேட்ட போது இது கொழும்புல இருந்தவன் கதைச்சி என்னன்னு சொன்னால், உங்களுடைய அஞ்சு வருஷம் போமண்டபடியாக உங்களுக்கு காவாசி காசு கழிச்சு கொண்டு தான் தருவோம்னு காசு தந்தது.
முறை முறைப்பாடு தந்துருக்கிறீங்களா சம்மந்தமாக?
ஓ, முறைப்பாடத்தில் தந்துருக்கணும்.
ஆ பார்க்குறேன், பார்த்து போட்டு
இது எடுத்த இது ஊர் எங்கட ஊருக்குள்ளே பார்த்தா முப்பது நாற்பது பேர் கிட்ட இது இலங்கை முழுக்க கிடக்கு. இது ஒரு ஒட்டு மொத்தமாக கிண்டி எடுத்து இவியலை வேற காட்டுங்க.
அதில் சைன் பண்ணிக்கம்மா, பார்த்து சைன் பண்ண.
நான் ஒழுங்காக வீடு வீடாக எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் படத்தை எடுத்து கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
அது சைன் பண்ணிக்க, பார்த்து சைன் பண்ணணும் நீங்கள். அதில் இங்கிலீஷ் ஃபார்ம் தானே சைன் பண்ணினவே.
அதில் அது அவன் போமில் எங்கள்கிட்ட சைன் பண்ணால் தான் போமை கொண்டு வந்து இதை வேண்டி கொண்டு கொண்டு போகணும்.
எல்லா இன்சூரன்ஸும் நடக்கிறதானே, எல்லா மோட்டர் சைக்கிள் இன்சூரன்ஸ் எல்லாம் நடக்கிறதானே.
சரி, இப்போ
அவசரமாக முறைப்பாடு இருக்குதானே அம்மா.
ஓ
நான் வாசிச்சு பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸோட எடுத்து கதைக்கிறேன்.
நீங்கள் வீடு வீடாக வந்து ஒருத்தருடைய முறைப்பாடுகளை இவையை கொண்டு எடுப்பிச்சு போட சொல்லி சொல்லுங்க.
எடுத்து கதைச்சு போட்டு நான் உங்களோட நம்பர் உங்களோட நம்பர் அதில் எழுதியிருக்கிறீங்களா?
ஓ.
நான் உங்களை திருப்பி கால் எடுக்கிறேன். சரியா?